வந்து சேரம்மா.
தாயே வெறிய கலவன் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
மலைய விட்டு எந்த வந்து சேரம்மா.
ஏ
நம்ம நாட்டில் வரம்மா வீரதங்கையா, இந்த கோரை குத்தி கிழங்கெடுத்து நாட்டிலே இந்த கொம்பு ரெண்டு இந்த கொம்பு ரெண்டு இந்த
அடரே
வீர வீரதங்க கொம்புரண்டு அந்த மகனாகும் கொம்புரண்டு அந்த மகனாகும்.
ஆ
வீரதங்கியே நாட்டிலே இந்த சாரானையா கிழங்கெடுத்து
வீரரங்கே
வீரங்கி எந்த சங்கு ரெண்டு இந்த மானம் சங்கு ரெண்டு இந்த மானம்.
அம்மா எங்க சங்கரண்டா அந்த மகனாகும், எனக்கு சங்கரண்டா அந்த மகனாகும்.
இப்படி நாடு வறட்சியாக இருக்கிறதுனால வீரதங்கு நான் நல்ல உடனே எல்லாம் இழந்து விட்டேன் வீரதங்கு.
அடரே ஆமாம் அப்பா
அதனாலே நான் எங்காலும் செலுத்த நாடு சென்று வீரதங்கு உண்டு கொடுத்து ஒரு நேரம் பூரடைஞ்சு வருகிறேன் வீரதங்கு.
அடரே ஆமாம்
இருக்கிற நாட்டுக்கு போனா வயிறார சாப்பிட்டு வரலாம், இல்லாத ஊர்ல என்ன பண்றது வீரதங்கு?
சரி ஆம்
எனக்கு நீ சீக்கிரம் விடை கொடுத்தனப்பு என்று சொல்ல அப்ப சொன்னார் வீரதங்கா பத்தனை,
ஆஹா சொல்ல
ஏ ஆம்
கொம்பா ஆ கொம்பா, நீ வந்து முதலையே முடிவானது பண்ணி வந்துட்ட,
ஆஹா
ஆமாம் ஏ நிறுத்த முடியாது.
அதனால இனியுடைய தடுத்தா அதுவும் கூட கேட்டுக்கிட்டு இருக்குது, அருமையா
ஆ
கொட்டாட கேக்குது.
கேட்டுக்கிட்டு இருக்குது.
ஆமா
ஆனா உன்னை உன்னை தடுத்தா நீ கேட்கவா போறேன்?
சரி
கேட்கவா போற அப்பா
ஏன் கொம்பா, நீ எந்த நாட்டுக்கு போறவன போவேன்?
எங்கேன்னு போவ.
அதனால கும்பராஜா, ஊருக்கு மேவர ஒரு மைல் தூரத்துல உப்புளியமாந்திட்டு உயரமான மேடை இருக்குது.
ஆமாம் அம்மா தாயே சரி ஆம் சரி தாயே.
அந்த மேடை மீது போய் எந்த நாடு செலுத்த நாடுன்னு பார்த்துட்டு வா என்று சொன்னார் வீரதங்கா பத்தனை.
ஆஹா
ஆமாம் அடடே
இதை கேட்ட கும்பராஜன் அந்த ஒரு சீக்கிரமானத்தானே
நாளைகாலோ மாச்சாரே நாளைகாலே நாளைகாலே நாமுடானே
மாச்சலிலே மாச்சலிலே எங்க நாலு காலே மாச்சலிலே நாலு காலே நாலு காலே நலமுடானே வருகிறாரே கண்ணே வருகிறாரே.
அங்க நாமுடான கூதுவார் அந்த ஓட்டம் பானோனையா கொம்பன் ஒரு வீரசா
சரி. வருகிறதா?
இப்படி ஊருக்கு மேல ஒரு மைல் தூரத்துக்கு வருகின்ற பொழுது உப்புளிமாந்தட்டு
ஆஹா ஆமா
வீரமான மேலகை.
உயரமான மேடகம் இருக்குது.
இருக்கிறது.
அந்த மேடகம் மீது ஏறி கொம்பன் ஒரு நாஞ்சி அடைச்சு மறுநாஞ்சி வழியாக காத்தை இழுத்து பார்க்கிறது.
ஆஹா ஆமா பார்க்குது.
நாஞ்சி வழியா அப்படி இருக்கையில மேற்கே ஒரே அக்கினி வாடையா இருக்குது.
ஆஹா ஆஹா ஆமா
என்ன மேற்கே அக்கினி வாடையா
அடடா.
ஆ
ஆ
என்று கொம்பன் கிழக்கே பார்த்தது.
சரி.
ஒரே காந்தாள வாடை.
கண்ணான வாடை
வடக்க பார்த்தா வாழ்ந்த நாடு அதிகப்படியான வறட்சியாக இருக்குது.
வறட்சியா இருக்குது.
ஆமா
என்ன
ஆ
மேற்கே அக்கினி வாடை, கிழக்கே காந்தாள வாடை, வடக்கையோ வாழ்ந்த நாடு.
ஆ
வாழ்ந்த நாடு.
ஆனா எந்த நாட்டுக்கு போறது நாம என்று கொம்பன் தெக்க பார்த்தது.
சரி. அடடா. ஆமாம்.
கொம்பன் தெக்க தென்னாட்டை பார்க்கின்ற பொழுது அப்படியே குழு குழுவா காத்து வரும்.
அடடே. ஆமா.
ஆனா என்னாட்டுல இருந்து சம்பா மணக்குது, சவ்வாது வாசனைகள் வீசுது.
ஏ. ஆமாம்.
வீசுகிறது.
ஆனா நெல்லு மணக்குது, நெல்வாடைகள் வீசுது.
ஆ.
ஆஹா
இது கண்ட கொம்பன், அடடா, நாம தென்னாட்டுக்கு போனோம்னா உண்டு குளத்து ஒரு நேரம் போரடைஞ்சு வரலாம், அதனால தென்னாடுதான் போக வேணும் அப்படி என்று கும்பராஜன் தானே அங்கோலந்து அம்மா
அடடே. ஏ. ஆமாம். ஏ. ஆ. சரியா இருக்கும். ஆமா. ஆமா.
சந்தோஷம் புராணத்து கண்ணே
எங்க சேலம் மாடங்கோடுங்க அண்ணா.
அவள சுவாமி ஆமா
ஏன் சொந்த கோத புராணங்கோ
அம்மா
ஆமா
கண்ணே
இம்பாதோனங்கோ
அவள சுவாமி ஆமா தரமாங்குழந்து சந்தோஷம் பூரானஞ்சு
ஆஹா
சரி.
வீரதங்கா பக்காலில வேகமாகுவா.
வருகிறது.
அம்மா வீரதங்கு, நான் தென்னாடு சென்று பார்த்து வந்தேன் அம்மா.
தாயே. அடடா.
தென்னாட்டம் பார்க்கின்ற பொழுது வீரதங்கு
அப்பா கும்பராஜா.
வீரதங்கு மேற்கே அக்கினி வாடை, கிழக்கையோ காந்தாள வாடை, வடக்க வார்த்தா வாழ்ந்த நாடு அதிகப்படியான வளர்ச்சி வீரதங்கு.
தாயே. ஆ. சரி கும்பராஜா. சரியப்பா.
அதனாலையம்மா தெற்கே பார்க்கின்ற பொழுது வீரதங்கு தென்னாட்டுல வாரம்மா வீரதங்கு.
ஆ. அடடா. ஆமா.
நெல்லும் மணக்கிதுவார் மணக்கிதுவார் நாட்டில் நெல்லும் மணக்கிதுவார்
மனக்கெது கண்ணே
நெல்வாடை வீசிதுவார் வீசிதுவார்
எங்க நெல்லை மனக்கெதுவா மனக்கெதுவா கண்ணே நெல்லை மனக்கெதுவா எங்க நெல்வாடை வீசுதுவா வீசுதுவா
மணக்கிதுவார் அந்த மணக்கிதுவார் மணக்கிதுவார் நாட்டில் சாந்து மணக்கிதுவார் சவ்வாது வீசிதுவார் வீசிதுவார்
மனக்கெதுவா அகதானு மனக்கெதுவா மனக்கெதுவா கண்ணே சாந்து மணக்குது
மனக்கிதுவாம்.
சவ்வாது வீசுறது வீசுறது.
அம்மா வீரதங்கு, தெற்கே பார்க்கின்ற பொழுது நெல்லு மணக்குது வீரதங்கு, நெல்வாடைகள் வீசுது, சாந்து மணக்குது வீரதங்கு, சவ்வாது வாசனைகள் வீசுதுமா வீரதங்கு.
அப்பா கும்பராஜா, அடடா அப்பா கும்பராஜா, அடடா
அதனால நீ எனக்கு தென்னாட்டுக்கு போறதுக்கு விடை கொடுக்க வீரதங்கு, நான் தென்னாடு போய் வருகிறேன்.
அப்பா அப்பா கும்பராஜா, கிழக்கு எவ்வளவு தூரம் வேணாலும் போ, அது நம்மளோட நாடு.
ஆ
வடக்கு எவ்வளவு தூரம் வேணாலும் போ, அதுவும் நம்மளோட நாடு.
சரி. நாடு.
மேற்கு எவ்வளவு தூரம் வேணாலும் போ, நல்லா மேய்ஞ்சிட்டு வா, அது நம்மளோட நாடு.
ஆஹா சரி. ஆ
ஆனா தெக்க மட்டும் வேண்டாம் ராஜா.
ஆனா வீரதங்கு, இருக்கிற ஊருக்கு போனா நாட்டிலே உண்டு கொடுத்து ஒரு நேரம் ஊரடைஞ்சு வரலாம்.
அப்பா கும்பராஜா, சரி, ஆமாம்
இல்லாத ஊருக்கு போய் என்ன பண்றது?
என்ன பண்ண முடியும்?
ஒரு காலம் வராத வீரதங்கு.
அப்பா,
ஆமா.
ஆனா ஏன் வீரதங்கு, நாடு ஒரே வறட்சியாக இருக்குது,
சரி, ஏ உண்மைதான்.
ஆமா.
இங்க இருந்து என்ன பண்ண முடியும்?
அப்பா கும்பராஜா,
என்ன பண்ண முடியும்?
அதனால
ஏ
ஆமா.
எனக்கு நீ தென்னாட்டுக்கு போறதுக்கு விடை கொடு.
அப்பா கும்பராஜா, தென்னாடு மட்டும் வேண்டாம். ஏன்னு கேட்டா தென்னாட்டில் வந்து சோழ நாடு, அதில் ஒரு பகுதி காராள மக்கள் ஆண்டு வருகிறார்கள். அங்க போய் யாரும் இது நாள் வரைக்கும் திரும்பி வந்தது கிடையாது. அதனால் வேண்டாம் கும்பராஜா.
என்ன வீரதங்கு, தென்னாடு சோழவள நாடு, அதிலே ஒரு பகுதி ஆண்டு வர காரண மக்கள்.
ஆம், சரி, ஆமாம், உண்மைதான், ஆமாம்,
ஆனா தென்னாடு போனது யாரு திருப்பதின்னு சொல்றேன், அது எப்படி உனக்கு தெரியும்?
உண்மைதான் அப்பா. அப்பா,
தென்னாட்டுக்கு யாரு போனாங்க வீரதங்கு? யாருக்கு என்ன ஆபத்து வந்தது?
ஆம்
அது எப்படி உனக்கு தெரியும்?
அப்பா கும்பராஜா, நம்ம கிட்டயே வந்து இரும்பு வாங்கி உமி வாங்கி நம்மளோட கிளியவே புடிச்சிட்டு போனாங்க அவிய. அதை நம்ம தட்டி கேட்கறதுக்கு ஆயிரம் பேர் அண்ணமார்கள் போனாங்க, அடியோதப்பட்டு திரும்பி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாவக்கட்டு சண்டை ஏற்பாடு பண்ணி அதுலயும் போய் நம்ம அண்ணமார்கள் அடி வாங்கிட்டு வந்தாங்க. அதனால மறுபடியும் செம்போல ஆசாரி போய் அவனும் மாண்டு மடிந்து விட்டான். அதனால தென்னாடு போனவங்க இது நாள் வரைக்கும் யாரும் திரும்பல கும்பராஜா.
அப்பா கும்பராஜா, தென்னாடு வாழ கும்பா, சோழ நாட்டுல ஒரு பகுதியே காராள மக்கள் ஆண்டு வருகிறாங்க.
அதனால வேண்டாம். ஆமா, ஏ சரி,
காராள நாடு போனா கொம்பா இன்னைக்கு வரைக்கும் யாரும் உயிரோடு திரும்பி வந்ததில்லை.
ஏ ஆ ஏ
அப்படி இருக்கையில கொம்பா கொம்பா நீ காராளே காராளயம் நாடோனா கொம்பா நாடோனா
அம்மா எங்க நாடு போன நாடு போன
கொம்பாக்கிய கலக்கு வந்தேன்
ஆமா
கலக்கம் வந்து சேரும் அப்பா நேரும் கொம்பா
எங்க காராள காராள நாடு போன நாடு போன
கொம்பானிய நாடோனா நாடு
கலங்கம் வந்தே கலங்கம் வந்தே சேரும் ஐயா சேரும் ஐயா.
கொம்பானிய வேளாளையர் நாடோன நாடோன
நாடு போன நாடு போன
கொம்பா உனக்கு என் இன்னும் வந்தேன்
ஆமா
இன்னும் வந்து என் நேரம் கொம்பா உனக்கு நேரம் கொம்பா
எங்க வேளாளைய வேளாள நாடு போன நாடு போன
கொம்பானே என் நாடோன என் நாடோன
எங்க பின்னம் வந்தே பின்னம் வந்தே தேரும் ஐயா தேரும் ஐயா.
கொம்பா நீ என் நாட்டுல தானே எந்த காராளர் நாடு போன ஜிகுஜுக்கா உனக்கு காலத்தோ வந்து சேரும் ஐயா.
வா உம்பராஜா. ஆம்
இந்த வேளாண் நாடு போனா இன்னும் வந்தேன்.
தேரும் ஐயா.
ஆகையால கொம்பா நீ தெக்கி மட்டுமல்ல கொம்பா இந்த நாட்டுல வரப்பா கொம்பா இந்த காராலே அங்காரால் அங்காரோ கண்டேன் காடு கண்டேன் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலோ ஜெயமங்காலோ ஜெயமங்காலோ சுபமங்காலோ.
அண்ணனே, வேண்டாம். ஆ அண்ணனே, காடு கண்ட
சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கின்றதை நடத்தி வைக்கும்.